அண்ணா யாரும் உள்ள போகாதீங்க அண்ணா. ஐயோ அவர் மட்டும் போகட்டும், மாநில தலைவர் மட்டும் போகட்டும்.
அண்ணா பின்னாடி வாங்கலாம்.
அண்ணா யாரும் உள்ள போகாதீங்க. சார் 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 போட பின்னாடி வாங்கண்ணா.
தலைவர் பின்னாடி வந்து ரைட் தலைவர், தலைவர் கொஞ்சம்
அண்ணா அண்ணா வாங்க அண்ணா, இங்க வாங்க, இங்க இப்படி வாங்க அண்ணா. உள்ள போங்க உள்ள போகாதண்ணா. சார் ப்ளீஸ் சார், சார் உள்ள போகாதீங்க சார்.
தல தல எல்லாரும் சொல்லிட்டு நீங்களே இருங்க, போதும்.
ஓரமா அண்ணா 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 அந்த பக்கம் போயிடலாம் அண்ணா. அண்ணா அண்ணா கோபினா அந்த பக்கம் போகலாண்ணா ப்ளீஸ்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
கேபினா வரேன், முன்னாடி வாங்கண்ணா.
அண்ணா நேதாஜி பின்னாடி வரண்ணா. நேதாஜிண்ணா அண்ணா சக்திண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ரொம்ப புகையா இருக்கு சார்.
பாருங்க சக்தி சொல்றீங்களா?
ரொம்ப புகையா இருக்குன்னு சொல்லணும்.
எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியா இருங்க.
போட்டோ ரொம்ப இதா இருக்குங்கண்ணா.
இல்லைண்ணே, அது சொல்லாதீங்க.
இல்ல சொல்லிட்டு சரிங்க. போட்டோ அப்புறமேட்டு
அவர் கேமரா கொஞ்சம் பின்னால் வந்து சொல்லுங்க. இல்லை இல்லை அண்ணா, அண்ணா உங்கள் கேமரா தான் அவருக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அண்ணா பின்னாடி வாங்கண்ணா கொஞ்சம். கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
லைவ் போகுது, அதுக்காக.
கொஞ்சம் பின்னாடி போக
அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் வந்தீங்கன்னா அது இது நல்லா நல்லா மறைஞ்சிருக்கு.
அண்ணா, எனக்கு உங்க ஃபேஸ் தானே தெரியும். கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா, கொஞ்சம் இந்த சைடு பின்னாடி வாங்கண்ணா. டேய் டேய் பத்மநாதா, டேய்
ஆடிட்டர் ரமேஷின் புகழ், ஆடிட்டர் ரமேஷின் புகழ், ஆடிட்டர் ரமேஷின் புகழ்.
ஜி உங்க கேமரா மட்டும்
बोलो भारत माता के, बोलो भारत माता के, बोलो भारत माता के।
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா அவர் பின்னாடி வர சொல்லுங்க.
தியாகச்சுடர் ஆடிட்டர் ரமேஷியுடைய புகழ், ஆடிட்டர் ரமேஷுடைய புகழ், மக்கள் தலைவர் ஆடிட்டர் ரமேஷுடைய புகழ்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். ஆடிட்டர் ரமேஷ் ஜியின் புகழ், ஆடிட்டர் ரமேஷ் ஜியின் புகழ், ஆடிட்டர் ரமேஷ் ஜியின் புகழ்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக சுடர் ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மாநில தலைவருக்கு மரியாதை செய்யக்கூடிய நிகழ்ச்சிக்கு பின்னாடி நம்ம வச்சுக்கலாம். எல்லாருமே நம்ம எல்லாருமே நமக்கான இருக்கையில வந்து தயவு கூர்ந்து அமர்வோங்க.
அனைத்து சகோதர சகோதரிகளும் இருக்கையிலே வந்து அமர்ந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும்.
மறைந்த தலைவர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்தி பல்வேறு காரியகர்த்தர்களை, நிர்வாகிகளை உருவாக்கி அடையாளம் காணப்பட்ட அந்த நிர்வாகிகளுடைய குணநலன்களை எல்லாம் அறிந்து எவ்வகை பணிகளிலே அவரை ஈடுபடுத்த முடியும் என்பதையெல்லாம் தெரிந்து பல்வேறு தலைவர்களை உருவாக்கி இந்த நாட்டுக்காகவும் இந்த கட்சிக்காகவும் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்திருக்கின்ற நம் தலைவரை இந்த 12வது வருடத்தில்
உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு அளிப்பதற்காக சுரேஷ் பாபுஜி, முன்னாள் மாவட்ட தலைவர். நம்மளுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சசிகுமார் அவங்க நம்மிடையே உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மறைந்த நம்மளுடைய பாசத்திற்குரிய தலைவர் தியாகச்சுடர் ஆடிட்டர் ரமேஷ்ஜி அவர்களுடைய இந்த 12வது ஆண்டு நினைவஞ்சலியிலே நம்மிடையே வருகை புரிந்து ரமேஷ்ஜி அவர்களுடைய தியாகத்தை பற்றியும் அவருடைய வாழ்க்கை பற்றியும் அவர் அர்ப்பணித்ததை பற்றியும் புகழஞ்சலி நினைவஞ்சலி செலுத்துவதற்காக மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுக்கு நினைவேந்தல் ஆற்றிட வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வந்தே மாதரம்.
காலத்தின் அருமை கருதி நம்ம மாநில தலைவர் நேராக பேசணுன்ற வேண்டுகோள். பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவங்க நம்மிடையே உரையாற்றுவார்.
மறைந்த பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய நினைவு நாளில் ஆண்டுதோறும் நினைவு
இந்த நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் KP Ramalingam அவர்கள், மாநகர மாவட்ட தலைவர் சசிகுமார், ராஜேஷ், ஹரி, சண்முகநாதன், கோபி மற்றும் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்கள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவுகலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே மிக துயரமான ஒரு சம்பவம் 2019ஆம் ஆண்டு நடந்து முடிந்தது என்று சொன்னால், இந்த சமுதாயத்திற்காக, இந்து சமுதாயத்திற்காக தன்னையே அர்ப்பணித்தவர் ஆடிட்டர் ரமேஷி அவர்கள். 5/9/1961ஆம் ஆண்டு வெங்கட்ராமன் கமலா என்ற தம்பதிகளுக்கு, அந்த பெரியோர்களுக்கு பிறந்த ஒரு மாபெரும் சமுதாய தலைவர் ஆடிட்டர் ரமேஷி என்பதை நாமும் அறிவோம், நாடும் அறியும். 1975ஆம் ஆண்டு முதல் தன்னுடைய சிறிய வயதிலேயே சங்கத்திலே சேர்ந்து பணியாற்றி சமுதாயத்திற்காண்டி உழைத்து சாக்காக்களை நடத்தி அதன் மூலம் அன்றைக்கு இருந்த நமது மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்த ஐயா இலகணேசன் அவருடைய வழியிலே அவர்களால் ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து மாவட்ட செயலாளராக, மாநில செயலாளராக, மாநில பொதுச் செயலாளராகலாம் பணியாற்றிய அற்புதமான தலைவர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார் என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலே இப்பொழுதும் உள்ளமெல்லாம் கொதிக்கிறது. அந்த அளவிற்கு இந்த நிகழ்வு என்பது ஒவ்வொருவருடைய தமிழ் சமுதாயம், இந்து சமுதாயத்தின் மனதிலும் நினைவிலும் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிற ஒரு துயர சம்பவமாக இன்றைக்கும் நாம் அனைவரும் கருதி கொண்டிருக்கின்ற ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய நினைவு நாளில் 2019ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இன்றும் நீதிமன்றம் அவர்களுக்கு யார் யார் தவறு செய்தார்களோ அவர்களுக்கு நீதிமன்றம் தக்க தண்டனைகளை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, அந்த குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் நாங்கள் என்றென்றும் உறுதுணையாக என்றென்றும் இருப்போம் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு என்னுடைய நினைவு வேந்தலை இந்த நேரத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாகவும் அனைத்து இந்து சமுதாய மக்களுடைய சார்பாகவும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி.
வணக்கம்.
சார் அண்ணா நான் வந்துங்கண்ணா, அண்ணா நான் வந்துங்கண்ணா. ஏன்னா ஓரம்.
ஆனா நாம ஒரு 5 நிமிடம் எல்லாரும் கொஞ்சம் அமைதி காப்போம். அந்த ஊடகங்களை கொஞ்சம் சந்திக்கிறாங்க. ஒரு 5 நிமிடம் நம்ம அமைதியா இருப்போம்.
விஜயண்ணா, அண்ணா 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 இந்த நான் ஊருண்ணா. மோகன் சார், மோகன் சார். ஏ அப்படியே இரு, அப்படியே இரு. அண்ணா நான் ஊருண்ணா. அண்ணா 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 உள்ள வாங்க, எல்லாம் உட்காருங்க.
ஆனா அந்த கேமராக்கு முன்னாடி இதை கவர் ஆகலையா கொஞ்சம்.
சிலம்பரசா.
அண்ணா அண்ணா கொஞ்சம்ண்ணா காமராஜண்ணா கொஞ்சம் நவுண்ணா.
அண்ணா இன்னும் ஒரு அடி பின்னால்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாநில பொதுச் செயலாளராக
சொல்லிட்டா.